அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வருது, நம்ம அந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளணும், அதை வழிபடக்கூடிய முறை என்ன, எந்த நேரத்தில் வழிபடணும், இந்த கோகுலாஷ்டமிக்கு என்னென்ன நெய்வேத்தியமெல்லாம் வச்சா சிறப்பு, நம்ம இந்த கோகுலாஷ்டமி கும்பிட்றதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. எம்பெருமானோட தச அவதாரங்களில் ஒரு அவதாரம் தான் இந்த கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணர் எப்போ அவதரித்தார், அதாவது எப்போ பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சிறைச்சாலையில் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக அவதரித்தவர் தான் இந்த கிருஷ்ணர். இந்த கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாவே குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க மெயினாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. குழந்தைக்காக காத்திருக்கிறவங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு வரவேற்று கோலமெல்லாம் போட்டு கிருஷ்ணருக்கு பிடிச்ச நெய்வேத்தியமெல்லாம் செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. கிருஷ்ணர் வந்து அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரத்துலேயும் அவதரித்ததுனால இது ரெண்டும் சேர்ந்து எப்போ வருதோ அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும். ஆனால் எல்லா வருஷமும் அதே மாதிரி வர்றது கிடையாது. ஒரு சில வருஷம் பார்த்திங்கன்னா இந்த அஷ்டமி திதி ஒரு டைமும் ரோகிணி நட்சத்திரம் ஒரு டைமும் தனித்தனியாக வரும். அதனால் எப்பவுமே வீட்டிலலாம் நம்ம சாமி கும்பிட்றது பார்த்திங்கன்னா அந்த அஷ்டமி திதியிலையும் கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ண ஜெயந்தியும் வழிபடுவாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி எப்போ வருதுன்னு பார்க்கலாம். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை காலையில் ஒன்பது பதினஞ்சிலிருந்து இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை செவ்வாய்க்கிழமை காலையில் ஏழு முப்பது வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதே மாதிரி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைட்டு இரவு ஒன்பது நாற்பதுலேருந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நமக்கு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. நம்ம கோகுலாஷ்டமி மட்டும் கும்பிட்றோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திங்கக்கிழமை நைட்டு ஆறு மணிக்கு மேலே கிருஷ்ண ஜெயந்தி சாமி கும்பிட்டுக்கலாம். இல்லை நாங்கள் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது சாமி கும்பிடணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது வரைக்கும் கும்பிடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் குழந்தைக்காக காத்திருந்து விரதமிருந்து சாமி கும்பிட்றவங்க இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது வரைக்கும் கும்பிட்டுக்கோங்க, ரொம்பவுமே விசேஷம். எப்போவுமே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுன்னு பார்த்திங்கன்னா நம்ம மாலை நேரத்தில் ஈவினிங், அதாவது ஆறு மணிக்கு மேலே வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ வாங்க எப்படியெல்லாம் சாமி கும்பிட்லான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கிருஷ்ணரோட படம் அல்லது கிருஷ்ணரோட விக்கிரகம் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு ஒரு மணப்பலகையில் மாக்கோலம் போட்டு அதில் வச்சுக்கோங்க. இல்லை நாங்கள் வருஷம் வருஷம் புதுசாக கிருஷ்ணர் வாங்குவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புதுசாக கூட கிருஷ்ணர் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம்.
குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க புதுசாகவே ஒரு குட்டி கிருஷ்ணர், தவழ்கிற கிருஷ்ணர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குட்டி கிருஷ்ணர் ஃபோட்டோவோ அல்லது சிலையோ வாங்கி வச்சு கும்பிட்றது ரொம்பவுமே சிறப்புங்க. கிருஷ்ணரை மணப்பலகையில் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு மெயினாக கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி அன்னைக்கு துளசி வச்சு கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. துளசியால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு நம்மளோட வீட்டு வாசல்லிருந்து நம்ம கிருஷ்ணர் ஃபோட்டோவோ அல்லது விக்கிரகமோ வச்சு வழிபடுவோம் இல்லையா, அது வரைக்கும் கிருஷ்ணரோட பாதம் பச்சரிசி மாவுனால் போட்டுக்கோங்க. இது ரொம்பவுமே விசேஷம். கிருஷ்ணருக்கு மெயினாக பார்த்திங்கன்னா பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த அஞ்சு பொருளும் வைக்கிறது ரொம்ப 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 விசேஷங்க. உங்களால் இந்த அஞ்சு பொருளும் முடியலன்னா கூட நான் சொன்ன இந்த அஞ்சில் ஏதாவது ஒன்று மட்டும் கூட நெய்வேத்தியம் வச்சு வழிபட்டுக்கலாம். அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு அவல் வைக்கிறது இன்னும் ரொம்ப விசேஷம். இல்லை எங்களால் நிறையா பலகாரங்களெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட முடியும் அப்படின்னா கூட சீடை, முறுக்கு, எள்ளுருண்டை எல்லாமே வச்சு உங்களால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் கிருஷ்ணருக்கு வச்சு சாமி கும்பிடலாம். என்னென்ன பழம்லாம் வைக்க முடியுமோ எல்லாமே வச்சு தீப தூப ஆராதனையெல்லாம் பண்ணி அவருக்குரிய பாட்டெல்லாம் பாடி நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். பாட்டே தெரியலினா கூட ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு பாடிக்கலாம். போன வருஷம் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு இந்த வருஷம் உங்கள் வீட்டுக்கு கிருஷ்ணரோ அல்லது ராதையோ வந்திருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் வேஷமோ அல்லது ராதை வேஷமோ போட்டு அவங்களும் இந்த பூஜையில் உட்கார வச்சு நீங்கள் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். நம்ம வழிபாடு பண்ணுறப்ப போட்ட அந்த கிருஷ்ணர் பாதத்தை அதே அன்னைக்கு தொடச்சிடாதீங்க. ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. ஏன்னா அந்த அன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் வருவாருங்கிறது ஐதீகம். நம்ம வீட்டில் வந்து நல்லா கிருஷ்ணர் தவழ்ந்து விளையாடட்டுமே, அதனால் அந்த பாதம் அடுத்த நாள் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு குழந்தை இல்லாதவங்க மட்டும்தான் வழிபடணும்னு கிடையாதுங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபடலாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த குழந்தை இல்லாதவங்க உங்களால் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியம் கிருஷ்ணருக்கு செஞ்சு வச்சு இந்த வருஷம் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லாருக்காகவும் நானும் இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டில் வேண்டிக்கிறேன். இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.